அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்சுவை இலக்கண வினாக்கள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு ஐந்தாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருக்குறள் ஒழிவியலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? பதிமூன்று அதிகாரங்கள் உள்ளன. அதாவது பார்த்தீங்கன்னா திருக்குறளுடைய இரண்டாவது இயல் பொருள் பொருட்பால், அதில் இருக்கின்ற அதிகாரம் வந்து ஒரு அதிகாரம் ஒழிவியல் அப்படிங்கிறது. அதில் இருக்கின்ற அதிகாரங்கள் உள்ள அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா பதிமூன்று அதிகாரங்கள் உள்ளன. அதாவது குடிமை, மானம், பெருமை, சான்றாண்மை அப்படியே ஆரம்பிச்சு இரவு, இரவச்சம், கயமை அது வரைக்குமான பதிமூன்று அதிகாரங்கள் இருக்கின்றனப்ப. அடுத்ததாக கருதிய பொருள் தொகுத்து அது புலப்படத்திற்கு ஒத்தது ஒன்று உரைக்கும் அணி யாது? ஒட்டணி. அப்ப அதற்கேற்ற ஒரு உவமை கொடுத்து கூறப்படுகின்ற அணி ஒட்டணி. தொல்காப்பியம் எத்தகைய இலக்கணம்? விளக்கமுறை இலக்கணம். மிக முக்கியமான வினாங்கப்பா. சரிங்களா? அடுத்ததாக குறிஞ்சி திணைக்குரிய உரிபொருள் யாது? புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லை திணைக்குரிய பண் யாது? சாதாரி பண். நான்கு அறிவுடை உடைய உயிர் எது? தும்பி. அதாவது தொல்காப்பியர் உயிர் வகைகளை வந்து ஆறாக பிரிக்கின்றார். அவை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓரறிவு உயிர், உயிர், ஓரறிவு அதுவே, ஒற்றறிவு அதுவே அப்படின்னு சொல்லிட்டு ஆறறிவு உயிர் வரைக்கும் அவர் பகுக்கின்றார்ப்ப. அதற்குரிய ஒவ்வொரு சான்றுகளும் குறித்த ஒரு தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றது. அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். வியத்தகு செல்வமும் மேம்பாடும் உள்ளமும் உயர்ச்சி புனைந்துரைக்கும் அணி எது? அதிசய அணி. எழில்தனை காத்தல் எவ்வகை திணை? நொச்சி திணை. எழில்னாக்கும் கோட்டைன்னு அர்த்தம். அப்போ கோட்டையினை காக்கின்ற திணை எது? நொச்சி திணை. அதாவது மறவர்கள் கோட்டைக்கு உள்ளிருந்து முற்றுகையிட்ட தம்முடைய கோட்டையினை அதனை இருக்கின்ற அந்த பகை அரசர்களுடன் உள்ளிருந்து கொண்டு போராடுவது எதற்காக? கோட்டையினை காப்பாற்றுவதற்காக. அது நொச்சி திணை ஆகும். இதே கோட்டையினை வளைத்தல், அதாவது எழில்தனை வளைத்தல் அப்படின்னு சொன்னா அது உழிஞை திணை. அப்போது அவர்கள் நொச்சி பூவினை சூடிக்கொண்டு போரிடுவர். அகப்பொருள் விளக்கம் கூறும் கருப்பொருள்கள் எத்தனை? பதினான்கு. அதாவது தெய்வம், மக்கள். அந்த மக்கள்லே பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாக பிரிக்கின்றார், உயர்ந்தோர் அல்லோர்னு சொல்லி. சரிங்களா? அடுத்து உணவு, விலங்கு, பூ, மரம், ஊர், நீர், பூ, பறை, யாழ், பண்.
தொழில், இறுதியாக. ஆக மொத்தம் பதினான்கு கருப்பொருள்கள். இப்ப எள்ளல் காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு யாது? நகை. அதாவது ஒவ்வொரு வகை உணர்வு மெய்ப்பாட்டின் போதும் நான்கு வகையான உணர்வுகள் தோன்றுகின்றன. அந்த உணர்வின் அடிப்படையில் தான் இந்த மெய்ப்பாடு என்று தொல்காப்பியர் வகுக்கின்றார். இதற்கான தனிப்பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அந்த இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உள்ளுறை உவமை எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். அடுத்ததாக இடைநிலை பாட்டு என்பது எதன் உறுப்பு? கலிப்பாவின் உறுப்பு. காஞ்சி என்னும் புறத்திணைக்கு உரிய அகத்திணை யாது? நெய்தல் திணை. அம்மா என்னங்கம்மா புறத்திணைக்கு அகத்திணை? ஆமா, தொல்காப்பியர் வந்து அகத்திணை ஏழாக பகுத்தார், புறத்திணையும் ஏழாகத்தான் பகுக்கின்றார். கால மாற்றம், அந்த திணைகளுடைய வளர்ச்சி, அதன் காரணமாக புறப்பொருள் வெண்பா மாலை இயற்றிய ஐயனார் இதனார் என்ன செய்கின்றார்? புறப்பொருள் திணைகள் பனிரெண்டு என்று வகுக்கின்றார். அப்ப அந்த மீதி இருக்கின்ற அந்த ஐந்து என்ன என்பதுதான் கேள்விக்குறி. அதான் காலமாற்றம், வளர்ச்சி. சரி, இந்த அகத்திணை ஏழு கூறினார் அல்லவா, அதற்கு இணையாக புறத்திணையையும் தொல்காப்பியர் வகுக்கின்றார். உதாரணமாக இப்போ குறிஞ்சி அப்படின்னு சொல்லி சொன்னா வெட்சி, அதனுடைய உள்திணை வந்து கரந்தை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கும் குறிஞ்சி, அடுத்ததாக முல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்குரிய புறத்திணை என்று வகுக்கும் பொழுது காஞ்சிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெய்தல் என்பது புறத்திணைக்கு உரிய அகத்திணையாக அமைகின்றது. சரிங்களா? அடுத்து திவாகரம் என்பது எதனை குறிக்கும்? நிகண்டு நூல் என்பதனை குறிக்கும். ஈடு என்பது யாது? முப்பத்தாறாயிரம் கிரந்தங்களை கொண்டது. அதாவது கிரந்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா எழுத்தினுடைய வகை. அது பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றெழுத்து நீக்கி கணக்கிடுவார்கள். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா வைணவத்தில் ஆழ்வார்கள் செய்கின்ற அந்த உரையின் பெயர் ஈடு என்பது. சரிங்களா? சேட்படை என்பது எத்துறை? அகத்துறை. மகட்பால் இகல் என்னும் துறை இடம்பெறும் திணை எது? காஞ்சி திணை. அதாவது மன்னன் போரிடுகிற மன்னன் வந்து பகைய மன்னன்கிட்ட வந்து என்ன செய்வாங்கனாக்கும் தன்னுடைய பெண்ணை பெண்ணிற்கு திருமணம் புரிவதற்காக கேட்பான். அதுதான் மகப்பால் இகல். அடுத்ததாக குறைச்சொற் கிளவி என்பது உரிச்சொல். கூழையானந்தம் என்பது எவ்வகை நூல்? அணி நூல். இடைச்சங்கம் அமைந்திருந்த இடம் எது? கபாலபுரம். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்க. இப்ப முச்சங்கங்கள் ஒவ்வொரு இடத்தில் இருந்தன. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் சொல்லி அந்த இதுல இருந்த புலவர்கள் யார், அந்த காலகட்டத்தில் தோன்றிய நூல்கள் என்னென்ன, அதனை பதிப்பித்தவர்கள் யார் என்பது குறித்து ஒரு தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப சங்கம் அப்படிங்கிற தலைப்பிலே இருக்கு. சரிங்களா? அந்த இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ரொம்ப எளிமையாக மனதில் நிறுத்தலாம் அந்த மாதிரியான வீடியோ. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார்? முப்பது என்று குறிப்பிடுகிறார். அதாவது பனிரெண்டு கூட்டல் பதினெட்டு, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு என்றும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு என்றும் ஆக மொத்தம் முப்பது என்றும் வகுக்கின்றார். தசாங்கம் என்பது அரசனின் எப்பொருள்களை பற்றி பாடுவது? பத்து சின்னங்களை பற்றி பாடுவது. அதாவது அரசனுடைய கொடி, முரசு முதலான பத்து சின்னங்களை பற்றி பாடுவதுதான் தசாங்கம். தஸ் என்றால் பத்துன்னு அர்த்தம். தசனா அங்கம் என்றால் உறுப்பு. அதாவது அரசனுடைய சின்னங்கள் தான், அதான் பத்து சின்னங்கள். நம்பி அகப்பொருளில் இடம்பெற்றுள்ள இயல்கள் ஐந்து. அதாவது களவியல், அகத்திணையியல், களவியல், வரைவியல், கற்பியல், ஒழிவியல் அப்படிங்கிறாரு. பார்த்தீங்கன்னா களவியல், கற்பியல் நடுவுல வரைவியல் வைக்கிறாரு நம்முடைய நம்பி அகப்பொருள ஆசிரியர். அதாவது ஆஹ் களவியல் கற்பியல் என்பது பிறர் வகுக்க, ஆனால் அவர் அந்த களவு வந்து கற்பாக மாறுவதற்கு முன்னால் அதன் பிறகு அவர்கள் நடைபெறுகின்ற அந்த திருமணம், அந்த திருமண வாழ்வை குறிப்பதாக அதில் என்னென்ன தலைவன் தலைவி பேசுவதற்குரிய நேரங்கள், அதற்குரிய கூற்று நிகழ்த்துபவர்கள் என்று வரைவியலில் அவர் வகுக்கின்றார். அதனால் இந்த இரண்டுக்கும் நடுவில் அந்த இயலை அவர் வகுத்தார். ஆக மொத்தம் ஐந்து இயல்கள். உயிரினும் சிறந்தன்று நானே நான் எனும் செய்திற் காட்சி கற்பு சிறந்தன்று என்ற தொடர்கள் அமைய பெற்ற நூல் தொல்காப்பியம். உயிரை விட சிறந்தது வெட்கம் அப்படிங்கிற மாதிரியான கருப்பொருள்ல அவரு களவியல்ல இந்த நூற்பாவினை வகுக்கின்றார்ப்பா. தந்தையர் ஒப்பர் மக்கள் என்ற தொடர் அமைய பெற்ற நூல் தொல்காப்பியம். அதாவது குறுந்தொகையினுடைய பாடலை இதற்கு சான்றாக காட்டுகின்றார். அதற்காக அந்த நூற்பாவை அவர் அமைத்திருக்கின்றார். அதான் என்னன்னாக்கும் தலைவன் வந்து பரத்தியர் வீட்டுக்கு சென்று விட்டு அவன் திரும்பி வருகின்றான். அப்புறம் தாயினுடைய மகனை க கட்டி கொண்டு முதுகை வந்து கட்டி கொண்டிருக்கின்றான் மகன். அவன் அத்தா அத்தா என்று, அதாவது அப்பா பின்னால் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல வரான். ஸோ தலைவி கூறுவதாக இந்த கூ கூற்று அமைகின்றது. சரிங்களா? நம்பி அகப்பொருளில் இடம்பெற்றுள்ள இயல்கள் இப்ப பார்த்தா ஐந்து இயல்கள். கட்டளை கலித்துறை பெயர் பெறுவது எதனால்? எழுத்துகளின் எண்ணிக்கையால். அதான் எப்படிங்கம்மா? அதாவது கட்டளை கலித்துறை நேரசை நேரசையில தொடருகின்ற இது. ஒரு அடியில பார்த்தீங்கன்னாக்கா நான்கு சீர்கள் இருக்கும். ஒரு பாடலானது நேரசையில் தொடங்கினால் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அறுபத்தி நான்கு எழுத்துக்கள் அதில் இருக்க வேண்டும், மெய் எழுத்துக்களை நீக்கி. அப்போ பொதுவாக பார்த்தோமானால் கட்டளை கலித்துறை என்பது பொதுவாக பதினாறு எழுத்துக்கள். அதில் நான்கு அடி கொண்ட பாடல் எனில் அறுபத்தி நாலு எழுத்துக்கள். நிறைய நிறைய செயல் தொடங்கினால் எழுபத்தெட்டு சொற்கள் இருத்தல் வேண்டும். அந்த மாதிரியாக அமைப்பில் கட்டளை கலித்துறை பாடல் அமைகின்றது. உரிபொருள் என்பது யாது? பாடல் கருத்தினை குறிப்பது. இலக்கிய நடை என்பது யாது? பொருளை கூறி செல்லும் முறை. கபிலரது நூலை கபிலம் என்று கூறுவது என்ன? ஆகு பெயர். இப்ப திருவள்ளுவர் இயற்றிய நூல் திருக்குறள்னு சொல்லுவோம். ஆனா பாத்தீங்கன்னா அது வள்ளுவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அதற்கு ஆகி வருவது யாருக்கு? இயற்றிய ஆசிரியருக்கு ஆகி வருகின்ற பெயர். எனவே அது ஆகு பெயர். சரிங்களா? ஆக நம்முடைய இலக்கண வகை ஐவகை இலக்கண வகையினுடைய வினாக்கள் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு ஐந்தாவது வினாத்தாள் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.